அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Alisha Anjum's Kitchen. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவும் சுலபமாக செய்யக்கூடிய ரொம்பவும் ஹெல்த்தியான சாம்பார் சாதம் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாம்பார் சாதம் செய்ய ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு சேர்த்து வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம் சைஸ் அளவு புளி எடுத்து அரை டம்ளர் தண்ணி போட்டு ஊற வச்சுக்குங்க. ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட நாலு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வதக்கிக்குங்க. அடுத்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போது நம்மக்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாமே ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். நான் இதில் கேரட், பீன்ஸ், நூக்கல், முருங்கைக்காய் எல்லாமே ஒவ்வொரு கப் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கத்திரிக்காய் இருந்தால் இதோட சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போது ஊற வச்ச அரிசி பருப்பை தண்ணி வடிச்சிட்டு இதோட சேர்த்துடலாம். அரிசி ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். இப்போ புளி கரைசலை ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். எந்த டம்ளரில் அரிசி எடுத்திருக்கோமோ அதே டம்ளரில் நாலரை டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இதில் ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு குக்கரை மூடி நாலு விசில் வேக வச்சுக்கலாம். நாலு விசில் வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணிடுங்க, அப்போ தான் சாதம் குழஞ்சி வரும். உங்களுக்கு இன்னும் குழைவாக வேணும்னா அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ராவாக வச்சு வேக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம் வாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாலு முந்திரி, நாலு பல்லு பூண்டு நசுக்கி இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த தாளிப்பை சாதத்தில் சேர்த்துடுங்க.
இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை இருந்தால் அதை கட் பண்ணி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடே மணக்கும் கமகமன்னு சுவையான மற்றும் ஹெல்த்தியான சாம்பார் சாதம் தயார். வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.